ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். நண்பா, நம்ம சேனலில் டியருக்கும் கெஸ்ஸிங் போட்டுகிட்டு இருக்கோம், கேரளாவுக்கும் கெஸ்ஸிங் போட்டுகிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். ஒரு சோழனாலும் அடுத்த சோழ நம்ம தொடர் வெற்றி எடுத்துகிட்டு இருக்கோம் நண்பா. நம்ம நேற்றுலாம் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி எடுத்திருக்கோம். 1 மணி டியருக்கு பாருங்கள், நம்மளுக்கு ஆல் போர்டு 9 4 வச்சுருந்தேன். ஆனால் 2 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருந்தேன். எல்லாத்துக்குமே 2 தான் எடுத்திருந்தேன். நம்மளுக்கு 8 2 கொஞ்சம் கிடைக்கல நண்பா. அதனால இதில் நம்மளுக்கு 1 மணிக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா ஆல் போர்டு. இருந்தாலும் நம்ம 2 ஸ்ட்ராங்காக தான் வச்சுருந்தோம். பார்த்தீங்கன்னா 2 தான் நம்ம அதிகமாக எடுத்திருக்கோம். டபுள்ஸு வரணுன்ட்டு நம்மளுக்கு தெரியும், நம்ம மிஸ் பண்ணிட்டோம் நண்பா. நேற்று நம்மளுக்கு தொடர்ந்து ஒரு 2 நாள் என்னமோ நம்மளுக்கு நேற்று மட்டும் தான் நண்பா நம்மளுக்கு 1 மணி டியரில் மிஸ் ஆயிருக்கு. ஒரு நாள் நம்ம தான் மிஸ் ஆயிருக்கு நம்மளுக்கு. அதை நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக எடுத்துடுறோம். ஆல் போர்டில் மட்டும் நம்மளுக்கு மாறிட்டேன் நண்பா. ஏபிஎஸ் பிசிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் உட்காருது. பார்க்கலாம் நண்பா நாளைக்கு. Kerala guessing பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 4 0 கொடுத்துருந்தேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு 0வும் பாஸ் 5ம் பாஸ் நண்பா. 2 நான் சொல்லியிருந்தேன் 0வும் வரலாம் 5 வரலாம் 4 வரலாம் 9 வரலாம்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரிசல்ட்டு 1 5 0வுக்கு நம்மளுக்கு 0வும் பாஸ் 5ம் பாஸ் நண்பா. நல்ல ஒரு மாசம் வெற்றி தான் எடுத்திருக்கு. அதே மாதிரி 0 கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுத்திருந்தோம் எல்லாத்துலேயும். அதனால நம்மளுக்கு ஆல் போர்டு நல்ல ஒரு மாசம் வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. 6 மணிக்கு டியர் கெஸிங்கை பார்த்தாலும் 6 மணி கெஸிங்கை பார்த்தாலும் 0 3 கொடுத்துருந்தேன். ஸ்ட்ராங்கு வந்து நான் சொல்லியிருந்தது 3 ஸ்ட்ராங்கு சொல்லியிருந்தேன். அதுக்கும் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் இதுக்கு 5 வரலாம் 8 வரலாம்னு சொல்லியிருந்தேன். நமக்கு பார்த்தீங்கன்னா 3 5 அப்படியே இறங்கிருக்கு நண்பா. ஆல் போர்டானால் 3 நம்ம சொல்லியிருந்தோம் டேரெக்டாகவே இறங்குற மாதிரி. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 நல்ல ஒரு மாதம் வச்சு கொடுத்துருச்சு. 0வுக்கு பவர் 5 இறங்கிருச்சு நண்பா. இல்லைன்னா நம்மளுக்கு ஒரு ஏபிஎஸ்சி பிசி ஒரு ஃபுல் வெற்றி நம்ம எடுத்துருக்கலாம். பாக்ஸ் நம்ம ஒரு ஃபுல் வெற்றி எடுத்துருக்கலாம். நான் அந்த 0வை இது பண்ணியே வச்சுட்டேன் நண்பா கெஸிங்கில். அதனால நம்மளுக்கு ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு. ஏபிஎஸ்சி பிசி பார்த்தீங்கன்னா 5 3 வச்சுருக்கோம். போர்டு மாறின ஒரு வெற்றி. ஏபி வந்து போர்டு மாறின ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு. பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 3 1 7 வச்சுருக்கோம். 7 3 1 வச்சிருக்கோம் நண்பா. இதில் நம்ம 5 மட்டும் வச்சிருந்தோம்னா இன்றைக்கி ஒரு ஃபுல் பாக்ஸ் ஒரு வெற்றி எடுத்துருக்கலாம். இதுலேயே நம்மளுக்கு ஒரு நம்பரில் மிஸ் நண்பா. இதில் பார்த்தாலும் நம்மளுக்கு ஒரு நம்பரில் மிஸ்ஸு. நம்மளுக்கு தொடர்ந்து ஒரு ஒரு நம்பரில் தான் மிஸ் ஆகிட்டு இருக்கு. நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு இல்லை 4 நாளைக்கு நம்ம 4 ஷோவில் எனி 2 ஷோ ஃபுல் வெற்றி எடுக்கலான்ட்டு இருக்கு நண்பா. மெத்தட் அப்படி தான் போட்டிருக்கேன். பார்க்கலாம் நண்பா நாளைக்கு கெஸிங்கில். 8 மணி dear Guessing பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 5 7 வச்சுருந்தேன். ஸ்ட்ராங் 5ன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 5 0 6க்கு நம்மளுக்கு 5 டேரெக்டாகவே இறங்கிருச்சு நண்பா. அதே மாதிரி 0வும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதுக்கு 5க்கு 0வும் வரலாம்னு சொல்லியிருந்தேன். ஆனால் நேற்று நம்மளுக்கு பவரில் சொல்லியிருந்தது ரெண்டுமே பவரும் இறக்கிட்டாங்க, டேரெக்டாகவும் இறக்கிட்டாங்க நண்பா. அதனால இதுலேயே நம்மளுக்கு 5 இறங்கியிருக்கு, 0வும் இறங்கியிருக்கு.
ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 5 0 நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கோம். எல்லாத்துலேயும் 0 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருந்தேன். இருந்தாலும் நம்ம 5 0 செட்டாகவே வரல நண்பா, நான் செட்டாக வைக்கல நண்பா. இப்படி வச்சிருந்தோம்னா நம்மளுக்கு நல்ல ஒரு மாதம் வச்சு கொடுத்துருக்கோம். ஆனால் இங்கே 5 5 8 0 வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம 6 வைக்கல, ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு பவரில் தான் நண்பா எல்லாமே நம்ம எடுத்துட்டோம். ஆனால் பவரில் தான் நண்பா நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு இருக்கு. நாளைக்கு நல்ல ஒரு கெஸிங் தான் எடுத்திருக்கேன். நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. 21/3/2024க்கான கெஸிங் பாருங்க. 1 மணிக்கு ஆல் போர்டு 7 8, அதில் ஸ்ட்ராங்கு பார்த்தீங்கன்னா 7. இதுலேயும் 2ம் வரலாம், 3 வரலாம். ஆனால் இதில் 3 நம்பரில் எனி 2 நம்பர் இல்லை ஒரு நம்பர் நமக்கு ஸ்ட்ராங்காக இறங்கும். ஆனால் நம்மளுக்கு நேற்று மிஸ் ஆனதுனால இன்னைக்கு கொஞ்சம் தெளிவாக தான் எடுத்திருக்கேன். பார்க்கலாம் நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பார்த்தீங்கன்னா 7 8 7 3 2 8, இது 2 3 7 1 7 6 2 1 2 6 3 1. அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக வருது பாருங்க 2 8 8 2 7 3 3 7. பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 7 0 8 7 5 3 1 8 0 7 5 8 7 1 8 2 5 3. அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக வர பாக்ஸு 7 5 8 8 1 5 2 5 8 3 1 0. Kerala guessing பார்த்தீங்கன்னா சி போர்டு. நேற்று நம்மளுக்கு சி போர்டு நம்ம போர்டு வைக்கிறதுலாம் வந்து நம்மளுக்கு போர்டு மாறின ஒரு வெற்றி தான் கிடச்சிட்டு இருக்கு. நம்மளுக்கு ஏ போர்டில் வச்சோம், அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சி போர்டில் உட்காந்துருக்கு. இங்கே நான் சி போர்டில் 4 9 எடுத்துக்கிறேன் நண்பா. உங்கள் கெஸிங்கில் வந்து இதில் வந்து நீங்கள் 8 வந்தாலும் வைக்கலாம் நண்பா போர்டில், இல்லைன்னா வந்து 1 வந்தாலும் உங்களுக்கு வைக்கலாம். ஏன்னா ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நம்மளுக்கு இப்படியும் காட்டுது, 8 1 காட்டுது, 4 இது வந்து எனக்கு ஸ்ட்ராங்காக காட்டுது, 4 காட்டுது சி போர்டில். ஆனால் எனக்கு 8 1 இப்படி வரலான்ட்டு இருக்குது நண்பா. உங்கள் கெஸிங்கில் 8 1 4 இது 3 வந்தாலுமே நீங்கள் ப்ளே பண்ணலாம் நண்பா சி போர்டுக்கு. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 7 3, அதில் ஸ்ட்ராங்காக வர்றது 3. இதில் உங்களுக்கு 8 வந்தாலும் ப்ளே பண்ணுங்கள், இல்லை 3 வந்தாலும் ப்ளே பண்ணுங்க நண்பா. ஏபிஎஸ் பிசி பாருங்கள் 7 3 4 3 8 1 1 7 1 0 7 5 9 1 4 1 5 6 7 1 1 7 4 7 7 4 நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, பார்க்கலாம் நண்பா. பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 7 7 3 2 2 3 4 7 3 9 1 7 5 1 7 5 1 2. எனக்கு ஸ்ட்ராங்காக வர பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 8 0 7 1 8 7 3 3 1 7 3 1. நாளைக்கு டபுள்ஸ்னால் நம்மளுக்கு வந்தால் 7 7 இல்லைன்னா 0 0 அப்படின்னா நம்மளுக்கு 3 3 நண்பா. டபுள்ஸ்னு வந்தால் நம்மளுக்கு 3 3 இல்லைன்னா 7, இதுக்கு இல்லைன்னா பவர் 8 8. எனக்கு இதில் ஸ்ட்ராங்காக வரது பார்த்தீங்கன்னா 8 8ன்ட்டு தோணுது நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்கள், இல்லைன்னா இது ஒரு கெஸ்ஸிங்காகவே ஃபாலோ பண்ணுவீங்க நண்பா. இதில் இருக்கிற மெத்தடும் உங்கள் மெத்தடும் கரெக்டாக இருந்தால் மட்டுமே நீங்கள் ப்ளே பண்ணுவீங்க நண்பா. நம்ம ஆல் போர்டு ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கிறோன்ட்டு நீங்கள் இதை அப்படியே டேரெக்டாக இறக்க வேண்டாம். உங்கள் கணிப்பு இருந்தால் மட்டுமே இறக்குங்க, இல்லைன்னா தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம ஸ்ட்ராங்குன்னு சொல்கிறப்போ நீங்கள் ஃபுல்லாக ப்ளே பண்ணலாம் நண்பா.
நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. இதில் ஒரு வெற்றி இருக்குது. நாளைக்கு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கெஸ்ஸிங்கை மாற்றி எடுத்துக்கலாம் நண்பா. 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 3 1. அதில் ஸ்ட்ராங் பார்த்தீங்கன்னா 3. நாளைக்கு எனக்கு எல்லா 4 ஷோலுமே எனக்கு கொஞ்சம் 3 இல்லைன்னா 8 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்கள். ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 9 3 8 2 3 1 3 0 3 5 2 9 7 9 4 7 1 4. அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக வர பார்த்தீங்கன்னா 7 3 3 7 8 1 1 8. பாக்ஸ் பாருங்கள் 7 1 3 3 1 9 7 3 6 3 1 4 2 8 1 8 1 7. எனக்கு ஸ்ட்ராங்காக வர பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 2 1 2 6 7 0 7 0 3 8 7 0 நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. 8 மணிக்கு கெஸ்ஸிங் பாருங்க. All board 1 3. ABSC PC 1 3 1 7 1 2 1 4 4 2 3 0 3 5 1 5 1 9. எனக்கு ஸ்ட்ராங்கு பார்த்தீங்கன்னா 3 5 3 0 2 1 2 6. பாக்ஸு 7 3 1 3 5 1 0 3 1 4 6 3 6 3 9 5 9 3. ஸ்ட்ராங்காக வர பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 8 5 8 3 1 3 0 3 7 3 9 0 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக நண்பா இருக்குது. நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுற நண்பர்களுக்கு தெரியும், நம்ம ஒரு சோழனாலும் அடுத்த சோழ நம்ம தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து நம்ம 8 மணிக்கும் 6 மணிக்கும் நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி கேரளாவுக்கு பார்த்தாலும் நம்ம வெற்றி எடுத்துகிட்டு இருக்கோம். நம்மளுக்கு கேரளாவுக்கு 2 நாள் தொடர்ந்து வருது. 3வது நாள் ஆல் போர்டு மிஸ் ஆகுது நண்பா. பாக்கி எல்லாம் ஏபிஎஸ்சி பிசிலாம் கொஞ்சம் பாஸ் ஆகிட்டு இருக்குது. பார்க்கலாம் நண்பா. இன்னைக்கான பார்ப்போம். இன்னைக்கான ரிசல்ட்டுக்கு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மெத்தடை மாற்றி எடுத்துக்கிறேன் நண்பா.